மூன்றாவதாக நூத்தி இருபத்தி முடிந்தால் நம்ம அப்படி will keep going. சங்கீதம் நூத்தி இருபத்தி ஒன்று ஒன்று இரண்டு வசனங்களை நாம் வாசிப்போம் என்று சொன்னால், சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று ஒன்று இரண்டு வசனங்கள் இப்படியாய் சொல்லுகிறது.
எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக
எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக
என் கண்களை ஏறெடுக்கிறேன்.
என் கண்களை ஏறெடுக்கிறேன்.
வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின
வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும்.
கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும்.
Some people think the coming to church is enough. ஆலயத்துக்கு வருகிறோம், அது நமக்கு போதும். ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்துக்கு போயிட்டு வந்தோம். Personally they will not have any relation with God. கிறிஸ்தவ வாழ்க்கையில தனிப்பட்ட ஒரு ஐக்கியம் தேவனோடு காணப்பட வேண்டும். இங்கே வருவாங்க, அவங்கள்ட்ட ஒரு குறைவும் கிடையாது. They will worship the Lord, they will give to the Lord, they will get prayed and they will go again. They will come on the next Sunday till the time. அவங்களுக்கு ஆண்டவருக்கு எந்த உறவும் இருக்காது. அவங்களுக்கு என்ன பண்ண மாட்டாங்க, தனி ஜெபம் இருக்காது. தனிப்பட்ட விதத்தில் கர்த்தரை தேட மாட்டாங்க, கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி பார்க்க மாட்டாங்க. ஆலயம் மட்டும்தான் அவங்களுடைய வாழ்க்கையில இருக்கும். ஆலயத்தில் வந்து ஆராதிக்கிறது மட்டும்தான் அவங்களுக்கு இருக்கும். ஆலயத்தில் வந்து அன்னைக்கு ஜெபித்துட்டு போகிறது மட்டும்தான் இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் அவங்களுடைய ஜெப வாழ்க்கை அல்லது துதிக்கிற காரியம், கர்த்தருடைய சமூகத்தில் வேதத்தை அவர்களாக வாசித்து அதை மெடிடேட் பண்ணி தியானித்து சொந்தமாக்கி கொள்கிற காரியம்லாம் எல்லாம் பூஜ்ஜியம் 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 பூஜ்ஜியமாக ஒன்றுமே இல்லாத ஒரு நிலையில காணப்படும். ஆனால் இங்கே சொல்லப்பட்டிருக்கிற தானியேல் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு, a holy person, ஒரு பரிசுத்தமான ஒரு மனிதன், அவனோட வாழ்க்கை குறித்து அங்கே சொல்லும்போது சொல்லப்பட்டிருக்கிறது, நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால்
நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே
நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது.
கட்டளை வெளிப்பட்டது.
நம்முடைய வாழ்க்கையில் ஆவிக்குரிய வாழ்க்கை மிகவும் முக்கியமான காரியம். The prayer life. நம்முடைய வாழ்க்கை ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் வந்து ஆராதித்து போய்விடுகிற காரியம் இல்லை. Every day we must have a personal relation with God. அதுதான் நம்முடைய ஜெப வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய காரியம். நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது என்று சொல்லக்கூடிய, நாங்கள் ஞாயிற்றுக்கிழமையில ஒரு கர்த்தர் சொல்கிற வார்த்தையை சொல்லி உங்களை போதித்து இப்படியான காரியங்களை செய்ய வேண்டும், கீழ்ப்படிய வேண்டும், இப்படி நீங்கள் வாழ வேண்டும் என்று சொல்லக்கூடிய காரியத்தை உங்களுக்கு சொல்லுகிறோம். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய காரியங்களை உணர்த்தி சொல்லுகிறோம். ஜெபிக்கும் போது கர்த்தருடைய வெளிப்பாட்டை சொல்லுகிறோம். எல்லாம் சொல்லி அனுப்பிச்சாச்சு. இப்போ பாஸ்டர் இன்னைக்கு ஜெபம் பண்ணும்போது ஒரு காரியத்தை சொன்னாரே அப்படின்னு சொன்னது நமக்குள்ளே இருக்கும்போது அந்த காரியத்தை அவர் விளக்கியும் சொன்னாருன்னு அதை போய் கர்த்தருடைய சமூகத்தில் என்ன பண்ணணும்? ஒப்பு கொடுத்து ஜெபிக்கணும்.
அதுதான் ரொம்ப முக்கியமான காரியம். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தரிடத்தில் ஒத்தாசை வரும். தனிப்பட்ட வாழ்க்கையிலே ஒரு ஜெப ஜீவியம் காணப்பட வேண்டும். தனிப்பட்ட வாழ்க்கையிலே தேவனோடு ஒரு ஐக்கியம் காணப்பட வேண்டும். அவரிடத்துல நாம் எப்பொழுதும் சம்பாஷிக்கக்கூடிய மக்களாய் காணப்பட வேண்டும். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, நீ ஜெபம் பண்ண ஆரம்பித்த போதே நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது. நான் தேவனுக்கு மிகவும் பிரியமானவன், எனக்கு என்ன சொல்லி அவருக்கு தெரியும். நான் வேண்டிக் கொள்வதற்கு முன்பாக கொடுக்கிற தேவன் சொல்லி வேதமே எழுதி வைத்திரு, வேதத்தில் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் வேண்டிக் கொள்ள தொடங்கினான், எனக்கு தேவையானது இன்னது என்பதை அறிந்திருக்கிற தெய்வம் தான் அவர். ஆனால் நான் வேண்டிக் கொள்வதை அவர் விரும்புகிற தேவனாய் இருக்கிறார். எனவே நான் என்னுடைய வாழ்க்கையில அவர் சொல்லியிருக்கார், கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். இன்னைக்கு ஆராதனை வேளையில மறுபடியும் மறுபடியும் பாஸ்டர் சுந்தர் சொல்லிட்டே இருந்தாங்க, கேளுங்க, ஆராதனைக்கு வந்திருக்கீங்க, கேளுங்க, என்ன பிரச்சனைக்காக வந்திருக்கிறீங்க, என்ன பிரச்சனையோடு இங்க வந்திருக்கீங்க சொல்லுங்க. ஆண்டவரே, என் சரீரத்துல போராட்டம் இல்லை, எனக்கு பிசாசு போராட்டம் அல்லது ஏதோ உங்க வாழ்க்கையில என்ன போராட்டம் உங்களை தாக்கி கொண்டு இருக்கிறதோ, ஆண்டவரே நான் விடுதலைக்காக வந்திருக்கிறேன், சுகத்துக்காக வந்திருக்கிறேன், எனக்கு அற்புதத்தை செய்யுங்க, இந்த ஆண்டு துவக்கத்திலேயே எனக்கு ஒரு விடுதலை வேண்டும் ஆண்டவரே செய்யுங்க அப்படின்னு சொல்லி கேளுங்க கேளுங்க கேளுங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதான் கர்த்தர் சொன்னார், கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். எனக்கு தேவைதான், என்னுடைய தேவையெல்லாம் ஆண்டவருக்கு தெரியுமே, நான் வேண்டிக் கொள்வதற்கு முன்னாடி கொடுக்கிறவரா இருக்கிறாரு, அப்போ நான் அப்படியே சும்மா இருந்துட்டே இருந்தா போதுமா? இல்லை, தேவன் உன் சத்தத்தை கேட்க விரும்புகிறார். நீ வேண்டிக் கொள்ளுகிற நீ மிகவும் பிரியமானவன். நான் எனக்கு ஒருத்தவங்க பிரியமானவங்களா இருக்காங்கன்னா அவங்களோட சும்மாவது, தம்பி எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, உங்கள் ஒய்ஃப் பிள்ளைகள்லாம் நல்லா இருக்காங்களா, ஏன்னா எனக்கு பிரியமானவங்க. நானா பேசி அவங்க இல்லை, ஆனால் நான் இப்படி போனோம் வந்தான் எல்லாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க அவங்க, they will share the things. அப்போ ஒரு பிரியமானவர்களுக்குள்ள என்ன இருக்கும்? ஒரு டாக் இருக்கும், அவர்களுக்குள்ள ஒரு அன்பாய் பகிர்ந்து கொள்ளக்கூடிய காரியங்கள் இருக்கும். அப்போ அதைத்தான் இந்த இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கை நன்மை செய்திருந்தால் அவரை சோத்துறீங்க வீட்டில். ஆண்டவரே இந்த நாளில் நீங்கள் எங்கள் தேவையெல்லாம் சந்தித்தீங்க, எங்களை ஆசீர்வதித்தீங்க, கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்க. இல்லை உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு கடினமான காரியத்தை கடந்து வந்திருந்தீங்கன்னா அன்றைக்கு இரவு வேளையில கர்த்தரோட சமூகத்தில் கண்ணீரோடு சொல்லுங்க, ஆண்டவரே இந்த நெருக்கமான சூழ்நிலை எனக்கு மகன பாரமா இருக்கிறது, இதிலிருந்து எனக்கு விடுதலையை தாருன்னு சொல்லி கேளுங்க, கர்த்தர் நிச்சயமாய் கொடுப்பார். அதனால நம்முடைய வாழ்க்கையில ரெட்டிப்பான நன்மையை தருவேன்னு சொல்லி இருக்கிற தேவனிடத்துல அவரை தினந்தோறும் நாம் நோக்கி பார்க்கக்கூடிய மக்களாய், ஒத்தாசை வரும் பருவத்தை நோக்கி கொடுக்கிற பார்க்கிற மக்களாய் காணப்பட வேண்டும். அதைத்தான் ஏசாயா நாற்பத்தி ஒன்பது இருபத்தி மூன்றுல சொல்லப்பட்டிருக்கிறது. ஏசாயா நாற்பத்தி ஒன்பது இருபத்தி மூன்றுல நான் நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுதலை என்பதை அப்பொழுது அறிந்து கொள்ளுவாய் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார்.
You will understand, I will never put you to shame என்று சொல்லக்கூடிய காரியத்தை கர்த்தர் உறுதியாய் சொல்லு. அப்ப நம்ம கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருக்கக்கூடிய மக்களாய், காத்திருந்து ஜெபிக்கக்கூடிய மக்களாய் காத்திருக்கிறது என்று சொன்னாலே waiting and praying to the Lord. தேவனுடைய சமூகத்தில் நாம் வெயிட் பண்ணி காத்திருந்து ஜெபிக்கக்கூடிய நாளை குறித்து, நேரத்தை குறித்து வைத்து, இந்த நேரத்தில் நான் கர்த்தரோடு பேசணும், இந்த நேரத்தில் கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி பார்க்கணும், கர்த்தர் என் வாழ்க்கையில் இன்றைக்கு இந்த ஆஸ் வாக்கு பண்ண இரட்டிப்பான நன்மையை தருவேன் என்று சொல்லியிருக்கிற காரியத்தை குறித்து எனக்கு தேவையான நன்மைகளை கர்த்தருடைய சமூகத்தில் கேட்டு ஜெபிக்கக்கூடிய ஒரு ஜெப ஜீவியம் நம்முடைய வாழ்க்கையில காணப்பட வேண்டும். அதனால இந்த வாக்குத்தத்தத்தை கர்த்தர் கொடுத்துட்டாரு, அதனால ரெட்டிப்பான நன்மை. நான் சொன்னேன், குடும்ப ஆசீர்வாத ஆராதனையில் ரெட்டிப்பான காரியங்களை குறித்து எத்தனை காரியத்தை கர்த்தர் பேசியிருக்கிறார்னு சொல்லக்கூடிய காரியத்தை சொன்னேன். எப்படிப்பட்ட ரெட்டிப்பான ஆசீர்வாதங்கள் இருக்கிறது, நன்மையும் கிருபையும் மகிமையும் புகழ்ச்சியும், இப்படி பல காரியங்களை குறித்து நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். அப்போ இவ்வளவு காரியங்கள் இருக்கு. அப்போ என் வாழ்க்கையில் நன்மை மாத்திரம் எனக்கு புகழ்ச்சி, நான் வந்து ஒரு சா ஒரு ஒரு தொழில் செய்கிற ஒரு எனக்கு ஒரு புகழ்ச்சி எல்லாம் நினைக்கிறேன். இப்போ என்ன பண்ணுறாங்க, ஒரு தொழில் செய்கிறாங்கன்னா அதில் ஒரு ரிவார்டு வாங்கணும், அவார்டு வாங்கணும், அதில் நமக்கு ஒரு மகிமையான காரியம் காணப்பட வேண்டும். They are doing work for that. அதுக்காக முயற்சி பண்ணுறாங்க. அப்படி முயற்சி பண்ணுறதுனால தான் they are shining in the world. சும்மா உட்காந்துட்டு அவங்க உட்காந்துட்டு கூப்பிட்டு கொடு கூப்பிட்டு அவங்களுக்கு அவார்டு கொடுக்க மாட்டாங்க. They are working for that, they are working out. இந்த காரியத்தை அவங்க அப்படி முயற்சி பண்ணுகிற காரியத்தை நிமித்தம்தான் அவங்க வாழ்க்கையானது ஆசீர்வதிக்கு புகழும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஆசீர்வாதங்களும் அங்கே கடந்து வரக்கூடிய காரியமாக இருக்கிறது. ஸோ அதனால் நீங்கள் இந்த கர்த்தர் சொல்லியிருக்கிற நன்மையை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ஒத்தாசை செய்யக்கூடிய பர்வதமாகிய கர்த்தரை அனுதினமும் நாம் நோக்கி பார்க்கக்கூடிய அந்த காரியத்தை நாம் செய்யக்கூடிய மக்களாய் காணப்பட வேண்டும். வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, இந்த நன்மையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் சங்கீதம் நூத்தி இருபத்தி நாலு எட்டு சொல்லுகிறது, சங்கீதம் நூத்தி இருபத்தி நான்கு எட்டு சொல்லுகிறது, நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்தில் இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. காட் டோல், நான் இரட்டிப்பான நன்மை உனக்கு கொடுப்பேன் என்று சொல்லக்கூடிய காரியத்தை இது அவரிடத்துல இருக்கிறது. அவரிடத்திலிருந்து நாம் கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த நிலையில் நாம் காணப்பட வேண்டும். நம்முடைய சகாயம் எங்க இருக்கு? வானத்தை நமக்கு உதவி செய்றவங்க வேற யாரும் செய்ய மாட்டாங்க. நம்ம அம்மா அப்பா கூட நமக்கு செய்ய மாட்டாங்க. Do not look unto them. You have to only look unto God. கர்த்தரிடத்தை நோக்கி பார்க்கணும். தாவீதுடைய வாழ்க்கையில தாவீதுனுடைய தகப்பன் அவனை வந்து ரெகக்னைஸ் பண்ணவே இல்லை.
யோசேப்புடைய குடும்பத்துல யோசேப்புடைய சகோதரர் அவனை ரெக்கக்னைஸ் பண்ணவே இல்லை. தகப்பன் வேணா ஒரு ப அன்பு வச்சிருந்தான். அதுபோல இந்த பொல்லாத உலகத்துல நம்ம வந்து யாரையும் எதிர்பார்க்க முடியாது. நம்முடைய வாழ்க்கையில நன்மைகள் ரெட்டிப்பா நன்மைகள் கடந்து வர சொன்னா நம்முடைய பரம தகப்பன் மாத்திரம்தான் கொடுக்க முடியும். கை கொண்டு வந்தவங்களாம் தட்டி கத்திர குரல்ல சொல்லுவோமா? அதை மறந்துடாதீங்க. நீங்க அவர் செய்வார், இவர் செய்வார், அவர் கொடுத்துருவார், இவர் கொடுத்துருவார். கர்த்தர் தான் நம்ம கொடுப்பார். சுகம் வேண்டுனாலும் சரி, ஆசீர்வாதம் வேண்டுனாலும் சரி, வீடு வேண்டுனாலும் சரி, வாகனம் வேணும்னாலும் சரி, எந்த காரியத்தை பிள்ளைகளுக்கு திருமணமாக வேண்டும் சொன்னாலும், பிள்ளைகளுக்கு வேலை வேண்டும் என்று சொன்னாலும், நம்முடைய பரம தகப்பன் ஒருவர் தான் கொடுக்க முடியும். அவருடைய ஒத்தாசையம் எதிர்பார்க்கும் போது நிச்சயமாய் கர்த்தர் என்ன செய்வாராம்? சங்கீதம் முப்பத்தி நான்கு ஐந்துல சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதம் முப்பத்தி நான்கு ஐந்து, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து
அவர்கள் அவரை நோ- பிரகாசம் அடைந்தார்கள்.
பிரகாசமடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை.
அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை.
ஸோ இந்த ஆண்டுல நீங்க கர்த்தர் சொல்லியிருக்கிற இரட்டிப்பான நன்மையை தருவேன் என்று சொல்லக்கூடிய காரியத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ஆலயத்துக்கு வந்து ஜெபம் பண்ணிட்டு போயிட்டு அடுத்த வாரம் ஆலயத்துக்கு வரக்கூடிய காரியத்துக்கு என்று சொல்லக்கூடிய இடம் கொடுக்காதீங்க. All the days of your life, not that all the days of your வீக்னு சொல்லலை, all the days of our life, நாசில சுவாசம் இருக்கிற வரை நாம் எப்பொழுதும் நம்முடைய காரியங்களுக்காய் கர்த்தரை நோக்கி பார்க்கக்கூடிய மக்களாய் காணப்பட வேண்டும். அல்லேலூயா. Pray, keep on praying. When you are traveling, you pray. தூங்குற நேரம் தவிர மற்ற எல்லா நேரத்திலும் கர்த்தரோட சமூகத்தில் ஜெபித்து கொண்டிருங்க, இல்ல ஸ்தோத்திரம் பண்ணி கொண்டிருங்க. நிச்சயமா கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில அற்புதத்தை செய்வார். அல்லேலூயா. நானும் என் மனைவி இங்கிருந்து அஹ், ஒரு இடத்துக்கு ஜெபிக்க போறோம் அப்படின்னா கொஞ்ச நேரம் பேசிட்டு போவோம் வண்டியில். இப்போ போகும்போது அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஸ்தோத்திரம் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ரெண்டு பேரும் சேர்ந்து ஸ்தோத்திரம் பண்ணி அந்த போகிற காரியத்திற்காக ஆண்டவரே அந்த இடத்துல போய் ஜெபிக்கும் போது அந்த பிள்ளைகள் உம்மை கண்டு கொள்ள வேண்டும், உம்மை அறிந்து கொள்ள வேண்டும், உம்முடைய பிரசன்னம் அந்த இடத்துல கடந்து வர வேண்டும். கர்த்தாவே, we are not ordinary people, we are going as a servant of God, so let them feel your presence என்று சொல்லி அந்த காரியத்துக்காக ஜெபித்து கொண்டே போனா தான் அந்த இடத்துல கர்த்தர் ஏதாவது காரியத்தை செய்வார். இல்லை நம்ம பேசிட்டு அவர் இப்படி, அவர் இப்படி, அவங்க அப்படி அப்படின்னு சொல்லி போட்டு போயிட்டு இருந்தோம்னா அந்த காரியங்களை என்ன பண்ண முடியாது நம்முடைய வாழ்க்கையில். அதனால் எப்பயும் ஜெபம் பண்ணிட்டு இருங்க. ஒர்க் போறீங்களா, வேலையில் வேலைக்கு போகிற இடத்துல ஜெபம் பண்ணுங்க. படிக்க போறீங்களா, படிக்க போகிற இடத்துல, அல்லது படிக்க ஆரம்பிக்க போறீங்களா, ஜெபம் பண்ணிட்டு படிக்க ஆரம்பிங்க. கர்த்தர் நிச்சயமா உங்கள் வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை கொடுத்து ஆசீர்வதிக்க உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். இரட்டிப்பான நன்மையை தருவேன்னு சொன்ன தேவனை அமர்ந்திருக்க விடாதீங்க. அவரை எப்பொழுதும் நீங்க அலட்டிக்கொண்டே இருங்க உங்க ஜெபத்தினால.
நிச்சயமா உங்க வாழ்க்கையில் என்ன பண்ணுவார்? ஆசீர்வாதத்தை கொடுத்து ஆசீர்வதி. ஒரு வாரத்தில் ஒரு நாள் கர்த்தரை தேடுகிற காரியம். அல்லது சிலர்லாம் ரொம்ப இதை விட முக்கியம், ஒன்லி கிறிஸ்துமஸ்க்கு தான் ஆலயத்துக்கு போவாங்க. இன்னும் சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா நியூ இயருக்கு மட்டும்தான் ஆலயத்துக்கு போவாங்க. ஒரு நாள் போனால் போதும், ரொம்ப எல்லாம் பக்தியாக இருக்கக்கூடாது அப்படி சொல்லி என்ன பண்ணுவாங்க சிலர் அதுக்கும் வரமாட்டாங்க, அதுக்கும் வரமாட்டாங்க. அப்போ எப்படி நம்ம தேவனுடைய ஆசீர்வாதங்களுக்கு சொந்தமாக முடியும்? எப்படி இரட்டிப்பான நன்மையை நான் பெற்று, we want double measure. எப்படி வேணும்? இரட்டிப்பான நன்மை வேணும் அப்படி சொல்லி. அப்போ கர்த்தர் நம்மை நேசிக்கிறார். He wanted to give you double double portion. ஆனால் நாம் தேவனுடைய சமூகத்தில் அவரை நேசித்தோம்னா நிச்சயம் அவர்கிட்ட பேசிக்கிட்டே இருப்போம், ஜெபம் பண்ணிட்டே இருப்போம், அவரை துதித்து கொண்டே இருப்போம். நிச்சயமாய் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதங்களை கொடுக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராய் என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று சொல்லி கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி பார்க்கக்கூடிய வாழ்க்கை வாழுவோம். கர்த்தர் நிச்சயமாக நம்மை ஆசீர்வதிப்பார். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பே. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பே. வானமும் பூமியும் படைத்த வல்ல தேவனிடமிருந்தே, வானமும் பூமியும் படைத்த வல்ல தேவனிடமிருந்தே, எண்ணுக்கடங்கா நன்மைகள் வருமே என் கண்கள் ஏறெடுப்பே. எண்ணுக்கடங்கா நன்மைகள் வருமே என் கண்கள் ஏறெடுப்பே. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பே. ஆண்டவருடைய சமூகத்தில் தினந்தோறும் அனுதினமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரியத்துக்காக கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபிப்போம். நிச்சயமாய் கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தத்தை இரட்டிப்பான நன்மையை நம்முடைய வாழ்க்கையில கொடுத்து ஆசீர்வதிப்பார். மலைகள் பெயர்ந்தகன்றிடினோ நிலை மாறி புவியகன்றிடினோ. மலைகள் பெயர்ந்தகன்றிடினோ நிலை மாறி புவியகன்றிடினோ. மாறிடுமோ அவர் கிருபை எந்நாளும் ஆறுதல் எனக்கவரே.
மாறிடுமோ அவர் கிருபை எந்நாளும் ஆறுதல் எனக்கவரே. எனக்கொத்தாசை வரும் பர்வதோ நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். எனக்கொத்தாசை வரும் பர்வதோ நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். வானமும் பூமியும் படைத்த வல்ல தேவனிடமிருந்தே எண்ணுக்கடங்கா நன்மைகள் வருமே, என் கண்கள் ஏறெடுப்பே. எண்ணுக்கடங்கா நன்மைகள் வருமே, என் கண்கள் ஏறெடுப்பே. எனக்கு தாசை வரும் பர்வதோ நேராய் என் கண்களை ஏறெடுப்பே. அல்லேலூயா. நம்ம செய்ய வேண்டிய காரியம், ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, இரட்டிப்பான நன்மையை தருவேன் சொல்லி. ஆனா எண்ணுக்கடங்காத நன்மைகள் வரும் சொல்லி இந்த பக்தன் பாடி வச்சிருக்கிறான். நம்ம பாடினோம் இல்லையா, அந்த பாட்டில் என்ன சொல்றது? நான் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபை என்னை தொடரும்னு சொல்லி அந்த நன்மையை குறித்து அந்த பாடலில் பாடின, முதல்ல பாடின பாட்டில். இங்கே பாடின ரெண்டாவது பாட்டில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய காரியம் என்னன்னு சொன்னால், கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு நிச்சயமாய் எண்ணுக்கடங்காத நன்மைகளும். இந்த ஆண்டில் இரட்டிப்பான நன்மை வாக்கு பண்ணியிருக்கிறார். அந்த தேவனிடத்தில் இன்னும் நம்ம கிட்டி சேர்ந்து அவருடைய சமூகத்தை நாம் எப்பொழுதுமே கதவை தட்டுகிறது போல தட்டிக்கொண்டே இருப்போம் என்று சொன்னால் நம்முடைய ஜெபத்தினாலே நிச்சயமாய் நமக்காக கதவை திறப்பார். எண்ணுக்கடங்காத ஆசீர்வாதங்களை பரத்திலிருந்து நமக்கு கொடுக்க, எண்ணு எண்ணுக்கடங்காத நன்மைகளை கொடுக்க, இரட்டிப்பான நன்மைகள் மாத்திரமல்ல, எண்ணுவதற்கும் விரும்புவதற்கும் மேலான ஆசீர்வாதங்களை கொடுத்து கர்த்தர் ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா.